பப்ளிசிட்டி பைத்தியத்துக்காக எது வேணாலும் செய்வாங்கன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரியான கேடுகட்ட சக மனிதனுடைய வேதனையை புரிந்து கொள்ளாத இந்த கேங் வந்து எப்படிங்க விலங்குகள் மேல வந்துட்டு அவ்வளவு அன்பா இருக்கும். நாய்களுக்கு பிரச்சனைனாக்கா அவர்களை விட மிக வேகமா குறைத்து கொண்டு இந்த மாதிரியான கேங்குங்க வந்து நிக்குங்க. இதுல வந்து பேசுனது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அபத்தத்திலையும் அபத்தம், கேடுகட்ட அபத்தம். இந்த லேடி வந்து பேசுனது முழுக்க முழுக்க நம்ம ஒன்றிய பிரதமர் நரேந்திராவோட டிட்டோ மைண்ட் செட். மனித உயிரையும் நாயையும் ஒன்றாக ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய கொடூரமான மனநிலை வந்து இந்த உலகத்திலேயே படு கேவலமான சர்வாதிகாரம் இருந்து கொண்டிருக்க நம்முடைய ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுக்கு தான் இருக்குது. அவங்க தெருவுல இருக்க நாய்க்கு இவங்க பொறுப்பேற்பாங்களாமா? ஆனா அந்த நாய் யாரையாவது கடிச்சிருச்சுனாக்கா அதுக்கான பொறுப்பை வந்துட்டு இவங்க ஏத்துக்க மாட்டேன். இவர்களுக்குள்ள மனித நேயமும் இருக்காது, விலங்கு நேயமும் இருக்காது, உயிர் நேயமும் இருக்காது. ஃபுட்டு கொடுத்துட்டு இருக்கும்போது அந்த தெருநாய்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் கொண்டு வந்த நாயை வந்துட்டு அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு அடுத்த ரெண்டாவது நாளே பாத்தீங்கன்னாக்கா அந்த தெருவுல ஒரு தெருநாய் கூட காணும். தெருநாய்களுக்கு வந்துட்டு சாப்பாடு போறோம்னு சொல்லிட்டு பல என்ஜிஓக்கள் உலக அளவுலயே வந்துட்டு ஃபண்ட் வந்து ரைஸ் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த என்ஜிஓ குரூப்ல பெரும்பாலும் பாத்தீங்கன்னா பார்ப்பனர்கள் தான் இருக்கிறாங்க. நீங்க இருக்கக்கூடிய அபார்ட்மெண்ட்டுக்குள்ள பெட்ஸ் not அலோடுன்னு போர்டு போட்டுக்குவீங்க. ஆனா விஷமேறியது எதுவாக இருந்தாலும் அப்புறப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கதான் செய்யுது. தெருநாய்களை இப்போதைக்கு கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம் அரசாங்கத்துக்கு இருக்குது. தெருநாய்களோட மிகவும் ஆபத்தானவர்கள் இந்த கோஷ்டிங்க தான்.